Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட டிசம்பர் 17 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. டிசம்பர் 18 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு வீடியோவை இன்னைக்கு எபிசோடை எங்கே முடிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பு வந்து அவங்க அப்பாட்ட ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்லிடுறா, நாளைக்கு நம்ம அம்மாவுக்கு சாமி கும்பிட்றோம் அப்படின்ட்டு. ஆனால் வந்து அதை வந்து ராஜேஸ்வரி சீரியஸாக எடுத்துக்கிட்டு இவ வந்து ஏதோ பிளான் பண்ணியிருக்கா அப்படிங்கிறத சீரியஸாக எடுத்துகிட்டு மதன் அப்படிங்கிறவரை கூப்பிட்டு அவள் வந்து நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாளைக்கு வந்து சாமி கும்பிட்றேன்ட்டு நிலத்துல கால் வச்சா அப்படின்னா அவளை தூக்கி உள்ளே போடுங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து மிரட்டி வச்சிருக்கிறாரு அப்படின்ட்டு இருக்க. ஸோ அவரு வந்து போயிட்டு ஸ்டேஷனில் கார்வண்ணன்கிட்டே இருக்க போகிறாரு. கார்வண்ணன் கிட்ட வந்து அன்பு வந்து உதவி கேட்டிருந்தா அப்படிங்கிற ஒரு சைட் இருக்க, ஆனால் வந்து கார்வண்ணன் நியாயத்து பக்கம் தான் நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த கேஸில் வந்து கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கனால வந்து கண்டிப்பாக வந்து இவங்களை வந்து அனுமதிக்க மாட்டார், அவங்க அம்மாவுக்கு பூஜை செய்ய வந்து அனுமதிக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. யாரையும் வந்து விடமாட்டார். அதை மாதிரி தான் வந்து அந்த ப்ரோமோலேயே காமிச்சிருந்தாங்க. காளிமுத்து அப்படிங்கிற அன்போட அப்பாவை தூக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கே கொண்டு போகிற மாதிரி அவர் பிரச்சனை பண்ணிருந்தாருன்ட்டு, சார் சொன்னால் கேளுங்க அப்படின்ட்டு அவர் தூக்கிட்டு போகிற மாதிரி காமிச்சிருக்காங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ நாளைக்கு எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இதை தாண்டி வந்து என்ன நடக்க போகுது, அவங்க அம்மாவுக்கு பூஜை நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. அதையும் மீறி இவ ஏதாவது பிளான் பண்ணி பூஜையை நடத்தி முடிக்கிறாளா அப்படிங்கிறத. ஸோ எனக்கு தெரிஞ்சு நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.